அனைவருக்கும் வணக்கம். செய்தி வாசிப்பவர் செல்வமணிகண்டன்.
ராமகிருஷ்ணன்.
வகுப்பு 5.
ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, திருநெல்வேலி மாவட்டம்.
Cheranmahadevi, இன்றைய முக்கிய செய்திகள். 11 லட்சம் பேருக்கு ரூபாய் 1865 கோடி ஒதுக்கீடு. ரயில்வே ஊழியர்களுக்கு
ஊழியர்களுக்கு
தீபாவளி போனஸ். ஓய்வு பெறும் போர் விமானங்கள் மத்திய அரசு அறிவிப்பு.
நெல்லை சென்னை வந்தே பாரத் ரயில் 20 பெட்டிகளுடன் ஓடத் தொடங்கியது. 1440 பேர் பயணிக்கலாம்.
சினிமா கலைத்துறையில் சேவை புரிந்தவர்களுக்கு தமிழக அரசு கௌரவம். எஸ்.ஜே. சூர்யா, விக்ரம் பிரபு, சாய் பல்லவி, அனிருத் உள்பட்ட 90 பேருக்கு கலைமாமணி விருதுகள். பாடகர் கே.ஜே.
ஜேசுதாஸ். தாஸ். ஜேசுதாஸ்.
ஜேசுதாஸ்க்கு எம்.எஸ். சுப்புலட்சுமி
எம்எஸ்.
விருது அறிவிப்பு.
அமெரிக்கா மந்திரியுடன் பியூஷ் கோயல் சந்திப்பு. இந்தியா அமெரிக்கா இடையே பல்வேறு கட்டங்களில் பேச்சுவார்த்தை. வர்த்தக ஒப்பந்தத்தை இறுதி செய்வதில் தீவிரம். நன்றி, வணக்கம்.